அனைவருக்கும் வணக்கம். நாம் எல்லாரும் வாழ்கிற இந்த உலகத்தில் இந்த வானத்தை பற்றி எப்போவாச்சும் யோசிச்சிருக்கோமா? இந்த உலகம் எவ்வளவு பெருசு, இது எப்படி உருவாச்சு, இப்படி நிறைய கேள்விகள் நமக்குள்ளே இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இன்னைக்கு நாம் இந்த பிரபஞ்சம் பற்றி சுவாரஸ்யமான செய்திகளை மிகவும் எளிமையான முறையில் தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க பயணத்தை ஆரம்பிக்கலாம். நாம் இருக்கிற இந்த பூமி ஒரு அழகான கிரகம் அப்படின்னு சொல்லப்படுது. இது சூரிய குடும்பத்தில் ஒரு அங்கம் என்றும் சொல்லப்படுது. பூமி சூரியனை சுற்றி சுற்றி வருது. அதனால தான் நமக்கு இரவு பகல் பருவ காலங்கள் எல்லாமே கிடைக்கிது. பூமி முழுக்க தண்ணீர், காடு, மலைகள் அப்படின்னு எத்தனையோ அதிசயங்கள் நிறைந்த ஒரு உலகமாக இருக்கிறது. இப்படி பூமியை பற்றி அழகான தொகுப்புகள் இருப்பதனால மனித பிறவைகளாகிய நம்மெல்லாம் எவ்வளவு புண்ணியம் செஞ்சுருக்கோம் அப்படிங்கிறத நாம் இந்த இடத்துல எண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் விரும்புகிறேன். அடுத்ததாக சூரிய குடும்பம். நம்ம சூரிய குடும்பத்தில் சூரியன் நடுவில் இருக்குது. இதை சுற்றி புதன், வெள்ளி, பூமி, செவ்வாய், வியாழன், சனி, URANUS, NEPTUNE அப்படின்னு 8 கிரகங்கள் இருக்குது. ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. உதாரணமாக வியாழன் இருக்கிறதுலே ரொம்ப பெரிய கிரகமாக பார்க்கப்படுது. சனியை சுற்றி ஒரு அழகான வளையங்கள் இருக்குது. இந்த பிரபஞ்சம் நமக்கு எவ்வளவு அழகான ஒரு உலகத்தை கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாம் நினச்சோம் அப்படின்னா, அதை பற்றி சிந்திக்கும் பொழுது கண்ணை மூடி சிந்திச்சு பார்த்தா தெரியும் நமக்கு எவ்வளவு அழகான இந்த உலகத்தை கடவுள் நமக்கு கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லி எண்ணும் பொழுது நம்ம உடம்புல மெய்சில் இருக்கும் அப்படின்னாக்க அதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். சரி, சூரியன் அப்படின்னா என்ன, அது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, சூரியன் அப்படிங்கிறது ஒரு நெருப்பு கோள் அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம சூரியன் என்பது இருக்கிறதுலேயே ஒரு மிகப்பெரிய நட்சத்திரமாகவும் பார்க்கப்படுகிறது.
இதுதான் நம்ம சூரிய குடும்பத்துக்கு வெளிச்சத்தையும் வெப்பத்தையும் கொடுக்குது. சூரியன் இல்லைன்னா பூமியில எந்த ஒரு உயிருமே வாழ முடியாது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மையாக இருக்குது. சூரியனை போலவே இரவில் நாம் பார்க்குற ஒவ்வொரு நட்சத்திரமும் ஒரு சூரியன் மாதிரி தான் என்பதை நாம் நினைவில் வச்சுக்கணும். சூரியன் ஏன் இவ்வளவு ஒரு முக்கியமான ஒரு பெரிய நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, சூரியன் இருந்தால் மட்டும்தான் கடல்ல இருந்து தண்ணி எவாபரேட் ஆகி அது மேகமாக உருவாகும். மேகமாக உருவானாக்க மறுபடியும் அந்த மேகங்கள் ஒன்றிணைந்து ஒன்றோடு ஒன்று சேரும் பொழுது மழையாக இந்த பூமிக்கு பொழியும். அப்படி பொழும் பொழுது ஆறுகள், ஏரிகள், குளங்கள் மற்றும் நிரம்பி வழியும். இதனால் மரஞ்செடி கொடிகள் எல்லாமே வளரும். இதனால் சூரியன் ஒரு மிகப்பெரிய அதிசயமாக பார்க்கப்படுகிறது. என்னைக்கு சூரியன் வெடிச்சு சிதறுதோ அன்னைக்கு இந்த உலகம் அழிஞ்சு போகும் அப்படின்னு இந்த பூமியில் நம்பப்படுகிறது. அடுத்தது விண்மீன் மண்டலங்கள். அதாவது ஆங்கிலத்தில் இதை நாம் எப்படி சொல்லுவோம் அப்படின்னாக்க கேலக்சிகள் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம சூரியன் மாதிரி கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள் ஒன்று சேர்ந்து அது ஒரு இடத்துல கூட்டமாக இருக்கும். இதைத்தான் விண்மீன்களோட மண்டலம் அல்லது கேலக்சி அப்படின்னு நாம் சொல்கிறோம். நாம் இருக்கிற கேலக்சிக்கு பேர் பால்வெளி மண்டலம், அதாவது ஆங்கிலத்தில் மில்கி வே என்று நாம் சொல்கிறோம். இது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இது ஒரு பெரிய சக்கரம் மாதிரி இருக்கும். இந்த பிரபஞ்சம் அப்படிங்கிறது எவ்வளவு பெருசு என்பதற்கு இது மாதிரி நாம் கேட்கக்கூடிய, பார்க்கக்கூடிய, படிக்கக்கூடிய செய்திகள் அனைத்துமே உண்மைதான். உதாரணமாக நம்ம பால்வெளி மண்டலம் மாதிரியே கோடிக்கணக்கான விண்மீன் மண்டலங்கள் இந்த பிரபஞ்சத்தில் புதஞ்சு கிடக்கு. நம்மால் கற்பனை கூட பண்ண முடியாத அளவுக்கு பிரபஞ்சம் ரொம்ப ரொம்ப பெரியதாக பார்க்கப்படுகிறது. இதுக்கு ஒரு ஆரம்பம் முடிவு இருக்கான்னு விஞ்ஞானிகள் இப்போ வரைக்கும் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் விஞ்ஞானிகளுக்கு மிஞ்சியது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, அதை எதையுமே தீர்க்கமாக இந்த நாள் வரைக்கும் சொல்ல முடியலை அப்படிங்கிறது தான். சரி, இந்த பிரபஞ்சம் எப்படித்தான் உருவாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வியை வச்சோம் அப்படின்னாக்க, விஞ்ஞானிகள் சொல்கிற ஒரு முக்கியமான கருத்து என்னன்னா, இந்த பிரபஞ்சம் ஒரு பெரிய பிக் பேங், அதாவது பெரு வெடிப்பு மூலமாக உருவாச்சுன்னு அவங்க நம்புகிறாங்க. அதை இன்னை வரைக்கும் அதை அப்படித்தான் சொல்லிக்கிட்டும் வர்றாங்க. அதாவது ஒரு சின்ன புள்ளி பெரிய சத்தத்தோட வெடித்து அதில் இருந்து எல்லா நட்சத்திரங்களும் கிரகங்களும் கேலக்சிகளும் உருவாச்சு அப்படின்னு சொல்லி நம்புகிறாங்க. இப்போ வரைக்கும் பிரபஞ்சம் விரிவடைஞ்சிக்கிட்டே தான் இருக்குது அப்படிங்கிறதையும் அவர்கள் நம்புகிறாங்க. இந்த மாதிரி பிரபஞ்சம் என்பது இன்று தேதி வரைக்கும் ஒரு அழிக்க முடியாத, மறக்க முடியாத, மேலும் மேலும் தேடல்களை உருவாக்கக்கூடிய ஒரு அறிவியலாக தான் இருக்குது அப்படிங்கிறத நாம் பார்க்க முடிகிறது. அதோட நாம் ஏன் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, இந்த பிரபஞ்சம் பற்றி தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமானது. இது நமக்கு ஒரு புதிய உலகத்தை பற்றியும் நாம் யாருங்கிறத பற்றியும் நிறைய புரிய வைக்கும். விண்வெளி ஆராய்ச்சியாளர்கள் தினமும் புதுசு புதுசாக நிறைய விஷயங்களை கண்டுபிடிச்சிக்கிட்டே தான் இருக்காங்க. அண்டம் அப்படிங்கிறது ஒரு பெரிய ரகசிய பெட்டி தான். நாம் இப்போ பார்த்தது வெறும் சின்ன தகவல்கள் மட்டும்தான். இதில் இன்னும் எத்தனையும் அதிசயங்கள் ஒளிஞ்சு தான் இருக்குது. இந்த தகவல்கள் உங்களுக்கு பிரபஞ்சத்தை பற்றி ஒரு சின்ன ஆர்வத்தை கொடுத்துருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். இதை பற்றி மேலும் தகவல்கள் கொடுக்குறேன், கேளுங்க. இப்போது நாம் வாழ்கிற இந்த பூமியை பற்றி ஒரு சிறிய தொகுப்பாக இப்போ பார்ப்போம். மேலும் இணைஞ்சிக்கிட்டே இருங்க. போர் அடிக்குதா நண்பர்களே? போர் அடித்தால் மன்னித்து விடுங்கள். போர் அடிச்சதுனாக்க நீங்கள் வேறு வீடியோக்கள் ஏதேனும் பாருங்கள், ஓகேங்களா? பூமி அப்படிங்கிறது நாம் எல்லாரும் வாழ்கிற ஒரு மிகச்சிறந்த அழகான அற்புதமான கோளாக பார்க்கப்படுகிறது. இது நம்ம சூரிய குடும்பத்தில் சூரியனில் இருந்து மூணாவது இடத்துல இருக்கு. கிட்டத்தட்ட 4.5 பில்லியன் வருடங்களுக்கு முன்னாடி உருவானதா விஞ்ஞானிகள் சொல்றாங்க. பூமி எப்பொழுதுமே ஒரு தனித்துவமான கிரகம்தான். ஏன் அப்படின்னா நம்ம சூரிய குடும்பத்தில் இதுவரைக்கும் நமக்கு தெரிஞ்சதில் இங்கே மட்டும்தான் உயிர்கள் வாழ்கிறதுக்கான எல்லா சூழ்நிலைகளும் இருக்கு. சுத்தமான காற்று, அதாவது ஆக்சிஜன், குடிநீர், மிதமான வெப்பநிலை, இப்படி உயிர் வாழ்கிறதுக்கு தேவையான எல்லாமே இந்த பூமியில மட்டும்தான் இப்போ வரைக்கும் இருக்கு. பூமி சூரியனை ஒரு நீள்வட்ட பாதையில் சுற்றி வர 365 நாட்கள் ஆகும். அதாவது நாம் அதை தான் ஒரு வருஷம் அப்படின்னு எடுத்துக்கிறோம். அதே சமயம் பூமி தன்னைத்தானே ஒரு முறை சுற்றி வர 24 மணி நேரம், அதாவது ஒரு நாள் எடுக்குது. இதனால தான் நமக்கு இரவு பகல் மாறி மாறி வருகிறது.
வருஷத்துக்கு ஒரு முறை அல்லது இரு முறை இந்த பருவ காலங்களானது மாறிக்கிட்டே தான் இருக்கு. நம்ம பூமி உங்களுக்குள்ள நிறைய அடுக்குகளை கொண்டது அப்படின்னு சொன்னால் நம்பலாமா? மேலே நம்ம நடக்கிற பகுதிக்கு மேலோட கிரஸ்டுன்னு பேர். அதுக்கு கீழே உருகிய பாறைகள் நிறைந்த இடம் இருக்கு, அதுக்கு மேண்டில் அப்படின்னு பேர். ரொம்ப உங்களுக்குள்ள சூடான உலோகங்களான உள்ளகம் கோர் அப்படிங்கிறதும் இந்த பூமிக்குள்ள தான் அடங்கி இருக்கு. பூமிக்கு ஒரு துணைக்கோளும் இருக்கு, அதுதான் நம்ம சந்திரன், அதாவது நிலா. சந்திரன் பூமியை சுத்தி வருது. இது கடல்ல அலைகள் உருவாகுவதற்கு ஒரு முக்கியமான காரணமா இருக்கு. மொத்தத்துல பூமி ஒரு அற்புதமான கிரகம் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இருக்க முடியாது. நாம இந்த பூமியை பாதுகாக்கிறதுல ரொம்ப முக்கிய பங்கு வகிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா நாம் அதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். பூமிக்கு, அதாவது இயற்கைக்கு மாறா நாம் இந்த பூமியில செயல்பட்டோம் அப்படின்னா நம்மளோட அழிவு, சூரியன் எப்போ வெடிக்கும் பொழுது உலகம் அழியுன்னு சொல்கிறோமோ, ஆனால் அதுக்கு முன்னாடியே சூரிய குடும்பத்தில் உள்ள நம்ம பூமியானது ரொம்ப சீக்கிரமாகவே அழிஞ்சிரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. முன்ன இதே வீடியோவில் சூரியனை பற்றி சின்னதாக ஒரு தொகுப்பு சொல்லி இருப்பேன். இப்போ அந்த சூரியனை பற்றி இன்னும் கொஞ்சம் ஆழமாக பார்த்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். காலையில் நம்ம கண்ணை திறந்து விழித்து பார்த்தால் நமக்கு வெளிச்சத்தையும் அந்த வெப்பத்தையும் கொடுக்கிறது இந்த பிரம்மாண்டமான நெருப்புக்கோளான சூரியன் தான். இது நம்ம சூரிய குடும்பத்தோட மையமாக கருதப்படுகிறது. நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கிற எல்லா கிரகங்களும் துணைக்கோள்களும் மற்ற எல்லா பொருட்களும் இந்த சூரியனை சுத்தித்தான் வருகிறது. சூரியன் என்பது ஒரு பெரிய நட்சத்திரம். ஆனால் இரவுல நம்ம வானத்தில் பார்க்கிற மற்ற நட்சத்திரங்களை விட இது நமக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கு. அதனால தான் இதை நாம் இவ்வளவு பிரகாசமாக பார்க்க முடியுது. சூரியன் முழுக்க முழுக்க ஹைட்ரஜன் மற்றும் ஹீலியம் அப்படிங்கிற வாயுக்களால் ஆனது. இதுக்குள்ள நடக்கிற அணுக்கரு இணைவு, அதாவது நியூக்ளியர் ஃபியூசன் அப்படிங்கிற ஒரு பெரிய செயல்முறை மூலமாக தான் இவ்வளவு பெரிய வெளிச்சத்தையும் வெப்பத்தையும் இந்த சூரியன் வெளியிடுகிறது. சூரியன் என்பது ரொம்பவே பெருசு. இது நம்ம பூமியை விட 1.3 மில்லியன், அதாவது 13 மடங்கு சூரியனை விட பெருசு. அதாவது ஒரு சூரியனுக்குள்ள 13 லட்சம் பூமிகளை அடுக்கலாம் அப்படின்னு நம்பப்படுகிறது. நம்ப முடியல. சூரியனோட ஈர்ப்பு சக்தி தான் கிராவிட்டி ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம பூமியையும் மற்ற கிரகங்களையும் தன்னோட சுற்றுப்பாதையில நிலைநிறுத்தி அதை சுற்றி வர வைக்கிது. சூரியன் இல்லைன்னா நம்ம பூமி விண்வெளியில் எங்கேயோ போயிருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. நம்ம பூமியில உயிர் வாழ்றதுக்கு சூரியன் ரொம்ப ரொம்ப அவசியம். செடிகளும் மரங்களும் ஒளிச்சேர்க்கை, அதாவது ஃபோட்டோசிந்தசிஸ் மூலமாக உணவு தயாரிக்க சூரிய ஒளி தேவை அப்படிங்கிறது நம்பப்படுகிறது. நம்ம உடலுக்கு தேவையான வைட்டமின் டி சத்து கிடைக்க சூரிய ஒளி மிகவும் அவசியமாக பார்க்கப்படுகிறது. சூரியன் இல்லைன்னா நம்ம பூமியில உயிர்கள் வாழவே முடியாது. சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா சூரியன் வெறும் ஒரு நெருப்புக்கோள் மட்டும் அல்ல, இது நம்ம சூரிய குடும்பத்தோட இதயம் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. உயிர் வாழறதுக்கு ஆதாரம், ஒரு பிரம்மாண்டமான சக்தி நிலையம். இந்த அற்புதம் நமக்கு வெளிச்சத்தையும் உயிரையும் கொடுக்கிறது என்பதுதான் உண்மை. அடுத்தது சந்திரனை பற்றி ஒரு சின்ன இன்ட்ரோடக்ஷன் கொடுத்துடலாமா நண்பர்களே? இரவு வானத்தில் ஜொலிக்கிற நம்மளோட மனதை கொள்ளை கொள்ளும் அழகான ஒரு கோள் தான் நம்ம சந்திரன். இது நம்ம பூமிக்கு இருக்கிற ஒரே ஒரு இயற்கை துணைக்கோள், அதாவது ஆங்கிலத்தில் சொல்ல வேண்டும் என்றால் நேச்சுரல் சேட்டலைட் என்று சொல்லப்படுகிறது. அதாவது சந்திரன் நம்ம பூமியை சுத்துது அப்படிங்கிறத தான் இப்படி சொன்ன நண்பர்களே. சந்திரன் முழுக்க முழுக்க பாறைகளால் ஆனது. அதோட மேற்பரப்புல நாம பார்க்கிற கருப்பு பகுதிகள் எல்லாம் பள்ளங்கள், கிரேட்டர்ஸ். விண்கற்கள் மோதினதால இந்த பள்ளங்கள் உருவாச்சு. சந்திரனுக்குன்னு தனியா வெளிச்சம் கிடையாது. சூரியன் கிட்ட இருந்து வாங்கின வெளிச்சத்தை தான் இது பிரதிபலிச்சு நமக்கு வெளிச்சமா தெரியுது. நாம சந்திரனை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி பார்ப்போம் இல்லையா? சில நாள் முழுசா தெரியும், அதாவது பௌர்ணமி. சில நாள் பாதியா தெரியும், சில நாள் தெரியவே தெரியாது, அதுதான் அமாவாசை என்றும் அழைக்கப்படுகிறது. இதுக்கு காரணம் சந்திரன் பூமியை சுத்தி வரும்போது சூரிய ஒளி அதன் மேல படுற கோணம் மாறுறது தான். இதைத்தான் சந்திரனின் கட்டங்கள் என்று சொல்றோம். ஃபேசஸ் ஆஃப் the Moon அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்றாங்க. சந்திரனோட ஈர்ப்பு சக்தி, கிராவிட்டி நம்ம பூமியில ஒரு பெரிய வேலையை செய்யுது. அது என்னன்னு தெரியுமா? கடல்ல அலைகள் உருவாகுவதற்கு சந்திரன் ஒரு முக்கியமான காரணமா பார்க்கப்படுது. சந்திரன் இல்லைன்னா கடல்ல இவ்வளவு பெரிய அலைகளை நாம பார்க்கவே முடியாது. மனிதர்கள் கால் பதித்த ஒரே ஒரு விண்வெளி பொருள் என்றால் அது சந்திரன் மட்டும்தான். 1969ஆம் ஆண்டு அமெரிக்காவைச் சேர்ந்த நீல் ஆம்ஸ்ட்ராங் அப்படிங்கிற விண்வெளி வீரர் தான் முதன் முதலில் சந்திரனில் கால் பதித்தார் என்பது நாம பள்ளிக்கூடம் படிக்கும் பொழுது படித்திருப்போம் இல்லையா? இது மனித வரலாற்றில் ஒரு மிகப்பெரிய சாதனையாக இன்றளவும் பார்க்கப்படுகிறது.
மொத்தத்தில் சந்திரன் ஒரு அமைதியான அதே சமயம் மர்மமான அழகை கொண்ட ஒரு துணைக்கோள். இது நம்ம பூமியோட நெருங்கிய தோழன் அப்படின்னு சொன்னா மிகையாகாது. நிலாவை பற்றி இன்னும் நிறைய ஆச்சரியமான தகவல்கள் இருக்கு. ஆனால் இந்த வீடியோ பதிவில் இதை பற்றி போதும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன் நண்பர்களே. அடுத்ததா நாம் சனி அப்படிங்கிற அந்த சாட்டன் என்ற கிரகத்தை பற்றி ஒரு சிறிய இன்ட்ரடக்ஷன் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிற நண்பர்களே. நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கிற கிரகங்களிலேயே ரொம்பவும் அழகா தனித்துவமாக தெரிகிற ஒரு கிரகம் அப்படின்னா அது சனிதான். அதை ஆங்கிலத்தில் சாட்டன் அப்படின்னு சொல்லுவாங்க. வியாழன் கிரகத்துக்கு அப்புறம் சூரிய குடும்பத்தில் இதுதான் இரண்டாவது பெரிய கிரகம் அப்படின்னு நம்பப்படுகிறது. சனி கிரகத்தோட அடையாளம் என்னன்னு கேட்டா சட்டென்று ஞாபகத்துக்கு வர்றது அதோட அழகான வளையங்கள் தான். இதுதான் சனியை மற்ற கிரகங்களால் இருந்து தனித்து காட்டுகிறது. இந்த வளையங்கள் வெறும் ஒற்றை வளையம் கிடையாது. கோடிக்கணக்கான சின்ன சின்ன பனிக்கட்டிகள், பாறைகள், தூசுகளால் உருவாக்கப்பட்ட பல வளையங்கள் ஒன்னோடு ஒன்று சேர்ந்து சனியை சுத்தி வருது. இது ஒரு பெரிய தட்டு மாதிரி சனி கிரகத்தை சுத்தி இருக்கும். சனி கிரகம் பூமி மாதிரி பாறைகளால் ஆனது கிடையாது. இது முழுக்க முழுக்க ஹைட்ரஜன் மற்றும் ஹீலியம் போன்ற வாயுக்களால் ஆன ஒரு பெரிய வாயுக்கோளம், அதாவது கேஸ் ஜியாண்ட். அதனால தான் இது ரொம்ப இலகுவான கிரகம். தண்ணீரில் போட்டால் மிதக்கும்னு சொல்கிறாங்க. சனியில் நம்மால் கால் ஊன்றி நடக்க முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை. சனி கிரகத்துக்கு நிறைய நிலவுகள் இருக்கு. இதுவரைக்கும் 80க்கும் மேற்பட்ட நிலவுகளை விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுல ரொம்ப முக்கியமானது டைட்டன் அப்படிங்கிற நிலவு. இது நம்ம சூரிய குடும்பத்திலேயே இரண்டாவது பெரிய நிலவு. இங்கு பூமியை போலவே மேகங்கள், திரவ ஏரிகள், ஆறுகள் எல்லாம் இருக்கிறதா விஞ்ஞானிகள் நம்புறாங்க, சொல்றாங்க. விஞ்ஞானிகள் பல விண்கலங்களை சனி கிரகத்துக்கு அனுப்பி ஆராய்ஞ்சிருக்காங்க. காசினி அப்படிங்கிற ஒரு விண்கலம் சனியை சுத்தி வந்து அதோட வளையங்கள், நிலவுகள் பற்றி நிறைய புது தகவல்களை நமக்கு கொடுத்துருக்கு. மொத்தத்தில் சனி கிரகம் என்பது ஒரு பிரம்மாண்டமான அழகான மர்மமான உலகம். அதோட வளையங்கள், நிறைய நிலவுகள் எல்லாம் அதை மேலும் சுவாரஸ்யமாக்குது. இது நம்ம பிரபஞ்சத்தோட ஒரு மிகப்பெரிய மாபெரும் அதிசயமாகவே இன்றளவும் பார்க்கப்படுகிறது. அடுத்ததா நாம் பார்க்க போகிற கிரகம் வியாழன், அதாவது ஆங்கிலத்தில் JUPITER அப்படின்னு சொல்லுவாங்க.
சூரிய குடும்பத்தோட ராஜா மாதிரி இது வானத்துல ஜொலிக்கும். வியாழன் கிரகத்தோட ஒரு முக்கியமான அடையாளம் என்னன்னா, அதுல இருக்கிற ஒரு பெரிய சிவப்பு புள்ளி, கிரேட் ரெட் ஸ்பாட் தான். இது ஒரு பெரிய புயல். பல நூறு வருஷங்களா இந்த புயல் வியாழன்ல அடிச்சுக்கிட்டே இருக்கு. இது நம்ம பூமியை விட 3 மடங்கு பெரியது. நம்ம பூமி இந்த புயலுக்குள்ளேயே அடங்கிவிடும். கற்பனை பண்ணி பாருங்க, எவ்வளவு பெரிய புயல் அதுன்னு. சனி கிரகத்தை போலவே வியாழனும் ஒரு வாயுக்கோளம்தான். இது முழுக்க முழுக்க ஹைட்ரஜன், ஹீலியம் போன்ற வாயுக்களால் தான் ஆனது. அதனால இதுல நம்மால கால் ஊன்றி நடக்க முடியாது. வியாழன்ல நிறைய மேகங்கள், புயல்கள், மின்னல் எல்லாம் அடிக்கடி உருவாகும். அதனால தான் அதுல பட்டப்பட்டையா நிறங்கள் தென்படுது. வியாழன் கிரகத்துக்கு நிறைய நிலவுகள் இருக்கு. இது வரைக்கும் 90க்கும் மேற்பட்ட நிலவுகளை விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுல ரொம்ப முக்கியமானது 4 நிலவுகள். ஐஓ, யூரோப்பா, கேனிமீட், கல்லிஸ்டோ. இந்த நிலவுகளை கலிலியன் நிலவுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா கலிலியோ அப்படிங்கிற விஞ்ஞானி தான் இதை முதன் முதல்ல கண்டுபிடிச்சாரு. இந்த நிலவுகளில் சில துளி தண்ணீர் இருக்க வாய்ப்பு இருக்குன்னு விஞ்ஞானிகள் ஆராய்ஞ்சிக்கிட்டு இருக்காங்க. விஞ்ஞானிகள் பல விண்கலங்களை அனுப்பி ஆராய்ஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஜூனோ அப்படிங்கிற விண்கலம் வியாழனை சுற்றி வந்து அதோட வளிமண்டலம், காந்தப்புலம் பற்றி நிறைய புது தகவல்களை நமக்கு கொடுத்துருக்கு. மொத்தத்தில் வியாழன் கிரகம் என்பது ஒரு பிரம்மாண்டமான சக்தி வாய்ந்த அதே சமயம் மர்மமான உலகம். அதோட பெரிய சிவப்பு புயல், ஏராளமான நிலவுகள் எல்லாம் அதை மேலும் மேலும் சுவாரஸ்யமாக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் அது மிகையாகாது. இது நம்ம பிரபஞ்சத்தோட ஒரு பெரிய அதிசயமாக பார்க்கப்படுகிறது. அடுத்ததா நாம் சூரிய குடும்பத்தில் பார்க்க போகிற கிரகம் எது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா புதன் கிரகம், அதாவது ஆங்கிலத்தில் மெர்க்குரி என்று அழைப்பார்கள். நம்ம சூரிய குடும்பத்திலேயே சூரியனுக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்தில் இருக்கிற ஒரு கிரகம் எப்படின்னா அது புதன் கிரகம்தான். இது நம்ம சூரிய குடும்பத்திலேயே ரொம்ப ரொம்ப சின்ன கிரகம் அப்படின்னு நம்பப்படுகிறது. புதன் கிரகத்தோட மேற்பரப்பு நம்ம சந்திரனை போலவே இருக்கும். முழுக்க முழுக்க பாறைகளால் ஆனது. நிறைய பள்ளங்கள் நிறைந்து காணப்படும். இதற்கு காரணம் புதன்ல வளிமண்டலம் அட்மாஸ்பியர் ரொம்ப மெல்லியதாக இருக்கிறது.
அதனால தான் விண்கற்கள் மோதும் போது அதை தடுக்க எதுவுமே இல்லை. அதனால நிறைய பள்ளங்கள் உருவாகி இருக்கு. சூரியனுக்கு பக்கத்துல இருக்கிறதால புதன்ல பகல் நேரத்துல வெப்பநிலை தாங்க முடியாத அளவுக்கு அதிகமாக இருக்கும். கிட்டத்தட்ட 430 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் போகும். ஆனால் இரவு நேரத்தில் வெப்பநிலை 180 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் ரொம்ப குறைஞ்சிடும். பகல்ல கொதிக்கும், இரவுல உறைந்து போகும். இப்படிப்பட்ட ஒரு பெரிய வெப்பநிலை மாறுபாடு இந்த புதன் கிரகத்துல மட்டும்தான் இருக்கு. புதன் சூரியனுக்கு ரொம்ப பக்கத்துல இருக்கிறதால மற்ற கிரகங்களை விட இது சூரியனை வேகமா சுத்தி வரும். ஒரு முறை சூரியனை சுத்தி வர இதுக்கு வெறும் 88, அதாவது பூமியின் நாட்கள் 88 நாட்கள் ஆகும். ஆனா தன்னைத்தானே சுத்தி வர இதுக்கு 59 பூமியின் நாட்கள் ஆகும். அதனால புதன்ல ஒரு நாள் நம்ம பூமியில கிட்டத்தட்ட 2 மாசத்துக்கு சமம். புதன் கிரகத்துக்குன்னு நிலவுகள் எதுவும் கிடையாது. இது ரொம்ப மெலிதான வளிமண்டலத்தை கொண்டது. சூரியனோட நேரடி பார்வையில் இருக்கிறதால இங்கு அழகான உயிர்கள் வாழ்றதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. மொத்தத்தில் புதன் கிரகம் சூரியனுக்கு மிக அருகில் இருக்கும் ஒரு சிறிய பள்ளங்கள் நிறைந்த ஒரு உலகம். கடுமையான வெப்பநிலை மாறுபாடுகளும் வேகமான சுழற்சியும் கொண்ட இந்த கிரகம் நம்ம பிரபஞ்சத்தின் ஒரு தனித்துவமான பகுதி. அடுத்து நம்ம பார்க்க போகிற கிரகம் எது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா URANUS. நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கிற வித்தியாசமான அழகான ஒரு கோள் தான் URANUS கிரகம். இது சூரியன்ல இருந்து 7வது இடத்துல இருக்கு. நம்ம சூரிய குடும்பத்திலேயே 3வது பெரிய கிரகமும் இதுதான். URANUS கிரகத்தோட ரொம்ப வினோதமான விஷயம் என்ன அப்படின்னு தெரியுமா? இது மற்ற கிரகங்கள் மாதிரி நேரா சுழலாம ஒரு பக்கமா சாஞ்சி உருளுற மாதிரி சுழலும். ஒரு பந்து உருளுற மாதிரி இந்த சூரியனை சுத்தி வரும். இதனால URANUS ஒரு துருவத்துல 42 வருஷத்துக்கு பகலா இருக்கும், இன்னொரு துருவத்துல 42 வருஷத்துக்கு இரவா இருக்கும். இது ரொம்ப வித்தியாசமான ஒரு அம்சம். சனி வியாழன் மாதிரி யுரேனஸும் ஒரு வாயுக்கோளம்தான். ஆனா இதுல நிறைய பனிக்கட்டிகள், ஐஸ் இருக்கிறதால இது பனி வாயுக்கோளம் என்றும் சொல்றாங்க.
மீத்தேன், அம்மோனியா, தண்ணீர் போன்ற பனிக்கட்டிகள் தான் இதில் அதிகமாக இருக்கு. அதனால தான் இது ஒரு மெல்லிய நீல பச்சை நிறத்தில் நமக்கு தெரியுது. சனி கிரகத்தை போலவே யூரனஸுக்கும் வளையங்கள் இருக்கு. ஆனால் சனியோட வளையங்கள் மாதிரி அது அவ்வளவு பிரகாசமாக இருக்காது. ரொம்ப மங்கலா இருண்ட நிறத்தில் தான் இருக்கும். அதோட யூரனஸுக்கு 27க்கும் மேற்பட்ட நிலவுகள் இருக்கு. டைட்டானியா, ஒப்பேரான் போன்ற நிலவுகள் இதில் முக்கியமாக பார்க்கப்படுகிறது. URANUS கிரகம் ரொம்ப தூரத்தில் இருக்கிறதால இதை சாதாரணமாக கண்களால் பார்க்க முடியாது. தொலைநோக்கி மூலமாக மட்டும்தான் பார்க்க முடியும். வோயேஜர் 2 அப்படிங்கிற ஒரு விண்கலம் மட்டும்தான் இதுவரைக்கும் URANUS பக்கத்தில் போய் ஆராய்ஞ்சிருக்கு. இதுதான் URANUS பற்றி நமக்கு நிறைய தகவல்களை கொடுத்தது. மொத்தத்தில் URANUS ஒரு தனித்துவமான கிரகம் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஒரு பக்கமாக சாய்ந்து உருளும் சுழற்சி, பனி வாயுக்களாலான அமைப்பு, மங்கலான வளையங்கள் எல்லாம் இதை ஒரு வித்தியாசமான உலகமாக காட்டுது. இது நம்ம பிரபஞ்சத்தோட ஒரு குளிர்ச்சியான மற்றும் மர்மமான பகுதி. அடுத்து நாம் பார்க்கக்கூடிய ஒரு கிரகமானது NEPTUNE. நம்ம சூரிய குடும்பத்திலேயே சூரியனில் இருந்து ரொம்ப ரொம்ப தூரமாக கடைசி வரிசையில் இருக்கிற ஒரு கோள்தான் NEPTUNE கிரகம். இதை ஆங்கிலத்திலும் NEPTUNE என்றுதான் அழைப்பார்கள். இது ஒரு அழகான ஆழ்ந்த நீல நிறத்தில் தெரியும். நம்ம சூரிய குடும்பத்தில் நான்காவது இருக்கக்கூடிய பெரிய கிரகம் இதுதான். NEPTUNE கிரகத்தோட முக்கியமான அடையாளம் என்னன்னா அதோட வேகமான காற்றும் பெரும் புயல்களும் தான். நம்ம சூரிய குடும்பத்திலேயே ரொம்ப வேகமாக காற்று வீசும் இடம் இதுதான். சில சமயங்களில் இங்கு பெரிய இருண்ட புள்ளிகள் தோன்றும். அதாவது ஆங்கிலத்தில் கிரேட் டார்க் ஸ்பாட் என்று அழைப்பார்கள். இது வியாழன்ல இருக்கிற சிவப்பு புள்ளியை போலவே பெரிய புயல்கள்தான். இந்த புயல்கள் தோன்றி மறையும். யூரனஸை போலவே நெப்டியூனும் ஒரு பனிவாயு கோளம், ஐஸ் ஜியான் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். இது முழுக்க முழுக்க ஹைட்ரஜன், ஹீலியம், மீத்தேன் போன்ற வாயுக்களால் ஆனது. அதோட உள்ளுக்குள்ள தண்ணீர், மீத்தேன், அம்மோனியா போன்ற பனிக்கட்டிகள் நிறைய இருக்கு. இதனால தான் இது ரொம்ப குளிர்ச்சியா இருக்கும். இங்க வெப்பநிலை 200 டிகிரி செல்சியஸுக்கும் கீழே போகும். அதோட மீத்தேன் வாயு இருக்கிறதால தான் இது ஒரு அடர்த்தியான நீல நிறத்தில் நமக்கு தெரியுது.
நெப்டியூனுக்கும் வளையங்கள் இருக்கு. ஆனால் URANUS மாதிரி இதுவும் ரொம்பவும் மங்கலான மெல்லிய வளையங்கள் தான். சனி கிரகத்திற்கு இருப்பது போல் இருக்காது. அதோடு நெப்டியூனுக்கு 14க்கும் மேற்பட்ட நிலவுகள் இருக்கு. இதில் ரொம்ப முக்கியமானது ட்ரைடன் அப்படிங்கிற நிலவு. இந்த ட்ரைடன் நிலவு மற்ற நிலவுகள் சுழல்ற திசைக்கு எதிர் திசையில் சுற்றி வருது. இது ஒரு வித்தியாசமான அம்சம். NEPTUNE சூரியன்ல இருந்து ரொம்ப தூரமாக இருக்கிறதால இதை வெறும் கண்களால் நாம் பார்க்க முடியாது. தொலைநோக்கி மூலமாக மட்டும்தான் பார்க்க முடியும். வோயேஜர் 2 அப்படிங்கிற ஒரு விண்கலம் மட்டும்தான் இதுவரைக்கும் NEPTUNE பக்கத்தில் போய் ஆராய்ஞ்சிருக்கு. இதுதான் NEPTUNE பற்றி நமக்கு நிறைய தகவல்களை கொடுத்திருக்கு. மொத்தத்தில் NEPTUNE ஒரு தொலைதூர குளிர்ச்சியான வேகமான புயல்கள் கொண்ட நீல நிற உலகம். அதோட மர்மமான இயல்பும் வேகமான காற்றும் தனித்துவமான நிலவுகளும் இதை ஒரு சுவாரஸ்யமான கிரகமாக காட்டுகிறது. இது நம்ம பிரபஞ்சத்தோட கடைசி அதிசயங்களில் ஒன்று. இந்த வீடியோ பதிவில் இதுவரைக்கும் சூரிய குடும்பத்தில் இருந்த புதன், பூமி, வியாழன், சனி, URANUS மற்றும் NEPTUNE ஆகிய தொகுப்புகளை ரொம்ப சிம்பிளாக அழகாக பார்த்துருக்கோம். இதில் நான் மீதி வச்சிருக்கிறது மார்ஸ் மற்றும் வீனஸ், அதாவது வெள்ளி மற்றும் செவ்வாய் ஆகிய இரண்டு கிரகங்களும் தான் மீதி வைத்துள்ளேன். அடுத்த பதிவில் அந்த கிரகங்களை பற்றிய சுவாரஸ்யமான செய்திகளை உங்களை நான் சந்திக்கிறேன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று மிகவும் ஆழமாக நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். உங்களது ஆதரவு எனக்கு நிச்சயமாக வேண்டும். நன்றி, வணக்கம்.